PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடகக் கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐரா ஐரா செத்து போட்டியா ஐரா? எனக்கு 6 மாதம் சம்பளம் கூட தராம போயிட்டியா, போயிட்டே போறியா? எனக்கு 7 மாதம் சம்பளம் கொடுத்துட்டு போக கூடாதா ஐரா?
நான் ஐயரா நேற்று ஆந்திராவுக்கு போனோம்.
ஆந்திரா போனீங்களா?
அதுக்கு எங்களுக்கு ஒரு அல்ப சாவகாசம்.
அல்ப சவகாசம்? என்ன சவகாசம்?
லாட்டரி சீட்டு வாங்கணும்பா.
லாட்டரி சீட்டு?
ஆளுக்கு ஒரு லாட்டரி சீட்டு வாங்கணும்.
சரியா.
நான் 8 வாங்கினேன்.
நீ 8 வாங்கின?
நம்பர் கட்சி நம்பர். அவருக்கு 9 கட்சி நம்பரு.
அது 9.
அந்த 9ல 1 கோடி ரூபாய் ஆச்சு போச்சு லாட்டரி.
1 கோடி ரூபாய் மீது போச்சு.
1 கோடி ரூபாயா?
ஐயா உன்னை நீ சாவல.
ஆமா, நான் எப்ப சாவும் தானே பார்த்துட்டு இருக்கேன். எங்க அந்த 1 கோடி
வந்து நாக்குது. ஆட்டோல ஏத்தி அனுப்பிச்சிருக்காங்க, வந்து நாக்குது. ஆமா, ஆமா.
1 கோடியா? இந்த மாரி நம்புறவங்க பூரா தெருக்கோடியில் தானே நின்னுங்கிறாங்க. ஆமா, யாருக்கு கொடுக்கணும்?
இதோ அந்த பொண்ணை பெற்று செல்ல இது வந்து கொண்டிருக்கிறார். சுவாமி.
மாமி நல்லா இருக்கலாம்.
பேசா இருக்கா?
ஆமாம். நான் யார் தெரிகிறதோ?
யார் நீங்க?
நான் தான் சுக்கிரமூர்த்தி பகவான். நீர் யார்?
அக்னி
அக்னி பகவான். நாமெல்லாம் விஸ்வாமித்திரால் அனுப்பப்பட்டவர்கள்.
ஆமா.
நீ பொண்ணை கொடுத்ததாக சொல்லிவிடும், நானும் பெற்றுக் கொடுத்ததாக சொல்லிவிடுகிறேன்.
அதேதான்.
அப்படியே விடும்.
ஆகட்டும், விடும்.
போய் அரிச்சந்திரன் பொண்ணை கொடுத்து விட்டார்.
அப்படியா?
நானும் பெற்றுக் கொண்டேன். நான் போய் வரட்டுமா?
ஆகட்டும் சுவாமி. பொண்ணை உன்னிடம் கொடுத்து விட்டோம். ஆனால் விஸ்வாமித்திரரை நான் கேட்டதாக சொல்லுங்கள்.
கண்டிப்பா சொல்லுகிறேன். வரேன்.
கொடுத்து விட்டேன் அல்லவா?
கொடுத்து விட்டோம்.
ஆத்துல நிறைய வேலை இருக்கின்றது. சீக்கிரமா ஒரு புத்தி சொல்லி பட்டுன்னு அனுப்பிச்சு விடுவோம்.
சீக்கிரம் அனுப்பி விடுகின்றேன்.
ஆகட்டும், ஆகட்டும்.
ஆகட்டும்.
ஆத்து கூட்டு வாடா.
சுவாமி, மனம் பிறந்த நாள் முதலாக உங்களை விட்டு நான் அரசனம் பிரியாது இருந்திருந்தேன். இன்றைக்கு யாருக்கு செய்த வினையோ உங்களை பிரிந்த காலம் வந்து விட்டதே சுவாமி.
சந்திரமதி,
உங்கள் திருமுகத்தை எப்போது பார்க்க போகிறேனோ ஒன்றுமே புரியவில்லையே சுவாமி.
இதுவும் என் விதியா இறைவா.
இன்னும் ஒரு தரம் மன்னா உன் முகத்தை,
இன்னும் ஒரு தரம் மன்னா உன் முகத்தை,
இன்னும் ஒரு தரம் மன்னா உன் முகத்தை கண்ணார பார்த்து போய் வாரேன் துயராலே வேந்தரே மரபா வேந்தரே வேந்தரே மரபா வேந்தரே
பார்த்து போரே வேந்தனே வேந்தனே.
சந்திரமதி, வாழ்க்கை நிலைக்கவும் யோகியனாகவோ,
சுவாமி
எந்த வாக்கு நிலைக்கவும் யோகியனாகவும்
எந்த வாழ்க்கை நிலைக்கவும் யோகியனாகவோ, கண்ணால் கண்டு போரேன் உள்ளன் வாயே வாயே வாயே
சுவாமி
வாயிலே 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 வாயிலே.
கண்டே.
சுவாமி, அயோத்தி மாநகரிலே சகல அரசர்களும் அறிய அந்தணர்கள் புடைசூழ நாட்டு மக்கள் எல்லாம் நம்ம வாழ்த்து சொல்லு. அந்த நற்றியன் கரத்தால் பற்றிய கை பொறி,
நத்திய காரத்தால் பற்றி என் கை ஒரு
நற்றியன் கரத்தால் பற்றிய கை பொறி
முத்தமிட்டு போரே
போய் வாரேன் துயராலே.
நாதனே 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 மலர் பாதனே பாதனே பாதனே.
சந்திரமதி, இந்த குழந்தையை நான் விட்டு செல்கின்றேன்.
சுவாமி
ஒரு நாளும் பிரியாதே மனங்களை பிரித்தேனே. சந்திரமதி,
ஒரு நாளும் பிரியாமே
ஒரு நாளும் பிரியாதே மனங்களை பிரித்தேனே. யாதும் அதிகமாமே என்னை விட்டு போறாளே.
போராளே போராளே.
ஓய் ஹரிச்சந்திரன்,
சுவாமி,
நான் இன்னும் போகவில்லை.
சுவாமி, முனிவருக்கு சேர வேண்டிய பொட்டை உன்னிடம் கொடுத்து விட்டேன். மீண்டும் வந்திருக்கின்றேன். என்ன சுவாமி?
முனிவருக்கு சேர வேண்டிய பொண்ணை கொடுத்துட்டேன். ஆனால் 48 நாள் உன் பின்னே நடந்து வந்தேனே, அதற்காக எனக்கு தரகு கூலி குடியா, தரகு கூலி
ஆமா, அதற்காக என்ன இறைவா, இதுவும் உன் சோதனையா ஆண்டவா? முனிவர் பட்ட கடனுக்காக என்னுடைய மனைவி விற்று அந்த பொண்ணை கொடுத்தேன். ஆனால் என்னுடன் 48 தினங்கள் பின்னால் வந்ததற்காக தரகு கூலி வேண்டும் என்று கேட்கின்றாரே சுவாமி. ஆமா, உங்களுக்கு தரகு கூலி வேண்டும் என்று கேட்கின்றேன். உங்களுக்கு எவ்வளவு தேவை
கொடுக்கிறியோ?
சுவாமி?
பேஸ், எவ்வளவு பொன் தெரியுமோ?
எவ்வளவு பொன்?
16,000 வராக
இறைவா, ஐயா, பொன்னை கொடுத்தேன்.
போட்டு.
இப்பொழுது தரகு கூலி வேண்டும் என்று கேட்டேன். ஆனால் வந்ததும் வராததும் எனக்கு தரகு கூலியை கொட்டுங்கள் என்று சொன்னால் நான் எங்கிருந்து கொடுப்பேன்? இறைவா, ஆண்டவா, ஈசா, கைலை வாசா, இது உன் முன் விதி செயலா இறைவா? தருகிறேன். என்னுடைய மனைவி விட்டு அந்த பொண்ணை முனிவருக்கு கொடுத்தேன். என்னை விற்றாவது உனக்கு தரகு கூலியை கொடுக்கின்றேன். என்னுடன் வாருங்கள்.
என்னது, உன்னை விலைக்கூறி உன்னை விட்டு எனக்கு சேர வேண்டிய பொண்ணு தருகிறியோ?
உண்மைதான்
பேஸ் பேஸ், சீக்கிரம் ஏற்பாடு செய்யும்.
இறைவா, ஆண்டவா, என்னை யாராவது வாங்கிக் கொள்பவர் இருக்கின்றீரா?
நமக்கு தேவை பொன் தானே.
ஆண்டவா, வேதனை விலை கூறினேன், இதோ வாங்குவோம் எவராகிலும் உண்டோ?
எதனை விலை கூறியே இதோ நாதனை
வேதனை விலை கூறினேன், இதோ வாங்குவோம் எவராகிலும்.
நாதனை மலர் பாதம் போட்டியே. தோட்டினானே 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 ஆண்டே தோட்டினானே
நான்
தோட்டினானே.
சாமி கும்பிட்டுக்கிறேன், சாமி கும்பிட்டுக்கிறேன், சாமி கும்பிட்டுக்கிறேன். இந்த காசிமா நகரத்துல சுடலை காக்கின்ற வெட்டியா என் பேரு வீணவாகுன்னு சொல்லுவாங்க. எங்க பரம்பரை பரம்பரையா இந்த வேலை தான் செய்து வரோம். எங்கள் பாட்டன் முப்பாட்டன் எங்கள் அப்பா, அதுக்கப்புறம் நான் இந்த வேலை தான் செய்து வரேன். இந்த காசி மாநகரத்தை பெரிய சுடலை, நாலா பக்கம் பணம் வரும். இந்த பணம்லாம் எடுக்கிற வேலை எங்கள் வேலை தான். இருந்தாலும் வயசாகி போச்சு, என்னால் முடியல. யாராவது கூலிக்கு ஆள் கிடைக்குமான்னு பார்க்குறேன். என் வேலை செய்யறதுக்கு யாருன்னா வருவாங்களான்னு எதிர்பார்க்குறேன், யாரும் வரலப்பா. என்ன இது ஒரு கும்பல் ஆகினே வருது?
நாதனை மலர் பாதனை போற்றியே,
நாதனை மலர் பாதனை போற்றியே,
நாதனை மலர் பாதனை போற்றியே, வாங்கிக் கொள்பவர் உண்டோ வேண்டும் போர் யார் உண்டோ.
வேந்தனை விலை கூறியே இதோ.
சாமி கும்பிட்டுக்கிறேன் சாமி, கும்பிட்டுக்கிறேன் சாமி, கும்பிட்டுக்கிறேன் சாமி.
வணக்கம் ஐயா, வணக்கம்
சாமி இதை பார்த்தா பெரிய சமாச்சாரம் போல தெரியுது. என்ன அழுதுன்னு வரீங்க என்ன சாமி?
ஐயா. ஒரு நேரத்திலே அயோத்தி மாநகரை ஆண்ட ஹரிச்சந்திர மன்னன் நான். ஆனால் முனிவர் பட்ட கடனுக்காக என்னுடைய மனைவி விற்று அந்த பொண்ணை அவரிடம் கொடுத்தேன். 48 தினங்கள் என் பின்னால் வந்தார். அதற்கு தரகு கூலியாக என்னையே விற்று கொடுக்க வேண்டும் என்பதற்காக என்னை விலை கூறி வருகின்றேன் ஐயா.
சாமி நீங்க ராஜான்னு கேள்விப்பட்டிருக்கிறேன். அம்மா எனக்கு என்ன ஒரு ஆள் தேவைதான். என் வேலையை நீ செய்வியான்னு தான் எனக்கு சந்தேகமாகுது.
ஐயா, நீங்க எந்த வேலையிட்டாலும் தட்டாமல் செய்வேன் ஐயா.
அப்படியா?
ஆமா, என்னுடைய பேர் ஹரிச்சந்திரன்.
ஆமா, உன் பேரு? அரே அப்பா, எனக்கு அவ்வளோ தூரம் சொல்ல தெரியாது.
அப்படியா?
அனுச்சான் அனுச்சான்னு கூப்பிட்டா நீ ஆண்டன் ஓடியாடணும்.
அப்படியே ஆகட்டும் ஐயா.
சரி, யாருக்கிட்ட கொடுக்கணும்?
இதோ வருகின்றாரே, இவரிடம் கொடுத்தால் போதும்.
தாசம் தாசம். தெரியுதே, வேஷ பொருத்தம் அபாரம் அபாரம். ஆமா, விஸ்வாமித்திர ஒன்று அனுப்பிச்சு வச்சாரு.
நான் தான் சக்கரவர்த்தி பகவான்.
அரிச்சந்திர சித்திரவதை பண்ணியா?
எத்தனையோ தொல்லைகள் கொடுத்து பார்த்தேன், ஒரே ஒரு பொய் பார்க்க முடியவில்லை.
முடியலையா? என்கிட்ட கொண்டாந்துட்டேன். இப்ப விற்க போற அவ்வளவுதானே? நான் பார்த்துக்கிறேன். இனி நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
நீ பார்த்துக்குவ, நீ யாரு? யம தர்மனாயிட்ட, யம தர்ம நீ கொடுத்தா சொல்லிவிடும்.
தெரியாத மாதிரி இருக்கு. நீ தெரியாத மாதிரி இருக்கு போ. சாமி, எனக்கு இன்னும் ஆள் தேவைதான். என் வேலை நீ செய்வியா சாமி?
நீ எந்த வேலையிட்டாலும் தட்டாமல் செய்வேன் ஐயா.
அப்படியா?
ஆமா,
அவருக்கு எவ்வளோ தரணும்?
16,000 அரகன் பொன் தர வேண்டும்.
16,000 பொண்ணா? எப்பா இவ்வளோ தானே? வா மார்க்கெட்டுக்கு வந்தால் சும்மா போகக்கூடாது, எதுனா வாங்கின்னு போகணும். எதுனா வாங்கி போக போறியா?
அது மட்டுமல்ல, என் மனைவி காத்துட்டு இருப்பா, நாதன் வருவார் என்று. கீரை கீரை 2 கட்டு வாங்கி நோட்டும்.
அவ்வளோதானே, நீ அதிகமாக வாங்கி போலாம். நான் சொல்ற மாதிரி கேளு.
என்ன?
அவ்வளவும் பொண்ணு நீ கையில் எடுத்து போலாம். அதோ தெட்டு பாரு குச்சை, அதான் நம்ம குச்சை. அங்கே போய் மினிமா அப்படின்னு கூப்பிட்டினா
மினிமாவா? அது யாரு மினிமா?
கூப்பிட்டின்னு வச்சுக்கா, அவ அப்படியே தரப்பா, நீ அப்படியே உள்ள கை விடுற.
என்னத்த தரப்பா?
பழங்களை பழங்களை பானை இருக்குது இல்ல, அந்த பானையில் இருக்குது மிளகா வர பொண்ணு.
16,000 பொண்ணு.
நீ மினிமான்னு கூப்பிட்டினா பழங்களை தரப்பா, நீ அப்படியே கை விடுற.
கை விட்டு
அப்படியே ஒன்று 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 ஒன்றா 16,000 பொண்ணு அப்படியே எண்ணி எடுத்துக்கோ.
எண்ணுவதற்கு நேரமில்லை, பானையோடு தூக்கி கொண்டு செல்கிறேன்.
ஹரிச்சந்திரா, இப்போது நான் உன்னை விலக வாங்கிட்டப்பா, நீ எனக்கு அடிமை, நான் சொல்ற வேலை நீ செய்யணும்.
சுவாமி, உண்மைதான். ஆமா, நீ எந்த வேலையிட்டாலும் தட்டாமல் செய்வேன் ஐயா.
எப்பா என் குலத்தொழிலுப்பா, குலத்தொழில் நீ தான் காப்பாற்றணும்.
ஆகட்டும்.
பெரிய பொறுப்பு உங்ககிட்ட நான் ஒப்படைக்கிறேன்.
அப்படியா? சொல்லுங்கள் ஐயா.
இந்த பாரு, இந்த சுடுகாட்டுக்கு நாலா முழம் பணம் வரும்.
ஆகட்டும் ஆகட்டும், செய்கிறேன்.
அந்த பணத்தெல்லாம் எரிக்கணும். அதில் கட்டளை இருக்குது.
என்ன கட்டளை?
கால் பணம், முழந்துண்டு, வாய்க்கரிசி இதெல்லாம் வாங்கணும்.
கால் காசப்படும் தொட்டு வாழ்க்கரிசி, இதை மூன்று வாங்கிக் கொண்டுதான்.
கால் பணம், முழந்துண்டு, வாய்க்கரிசி வாங்கணும். இந்த கால் பணம் முழந்துண்டு மட்டும் எனக்கு தான் சேர்த்துரு.
ஆகட்டும்.
இந்த வாய்க்கரிசி இருக்குது பாரு, அது என்ன பண்ற, இந்த வாய்க்கரிசி எனக்கு வேணாம்.
ஆமா, என்ன செய்ய வேண்டும்?
நீ சுடுகாட்டுக்கும் என் வீட்டுக்கும் நீ நடந்து நடந்து வர முடியாது சாப்பாட்டுக்கு.
உண்மைதான்.
இது என்ன பண்ண, அந்த வாய்க்கரிசியை கொதிக்க வச்சு குடிச்சிக்கோ.
ஆகட்டும் ஐயா.
எப்படி கொதிக்க வச்சு குடிப்ப?
எப்படி செய்?
இந்த பணம் தூக்கி வரும்போது கொல்லி சட்டி உடைப்பாங்க, ஒன்று எடுத்து தருவாங்க, அதை உடைப்பாங்க.
ஆமா,
ஒன்று உடையும், ஒன்று உடையாது.
உடையாம இருக்கும்.
இந்த உடையாதுக்குது பாரு, அதை தண்ணி ஊற்றி கொதிக்க நெருப்புக்கு பஞ்சம் கிடையாது. இந்த பணம் தான் எரிஞ்சு கிடக்குதா.
ஆமா ஆமா.
இந்த பணம் எரிக்கும் போது எல்லா கட்டையும் எரியாது, ஒரு சில கட்டை நிற்கும். அந்த கட்டையை வச்சு எரி விட்டு சாப்பிட்டுக்கோ.
அப்படியே ஆகட்டும் ஆகட்டும்.
அப்பா இந்தா எப்படி ஏப்பா என்ன நீ ஒரு பார்வையாக பார்க்குற, நீ செய்ய மாட்டே போடுங்க.
ஐயா ஐயா, இல்ல இல்ல ஐயா, அப்படியெல்லாம் சொல்ல சுவாமி, அப்படியெல்லாம் சொல்லாதீர்கள்.
எப்பா பொண்ணு இல்லாத போது நீ இல்லைன்னு சொல்லிட்டு போப்பா, நீ இல்லைன்னு சொல்லிட்டு போ.
நீங்கள் எந்த வேலையிட்டாலும் நான் தட்டாமல் செய்வேன் ஐயா.
அப்படியா?
ஆமா,
இந்தா பொறுப்பு உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன்.
ஆகட்டும்
இந்தா தலையில கட்டிக்கோ.
ஆகட்டும்.